வாஸ்து விதிமுறை வகுப்பு 2025 நவம்பர் 15லிருந்து 21 வரை 7 நாட்கள் 1 மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சிவகுரு. நாம தொடர்ந்து ஜோதிடம் பற்றிய என்னுடைய அனுபவ பதிவுகளை உங்ககிட்ட நான் பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையில் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய பதிவு செவ்வாய் தோஷத்தை பற்றின ஒரு தெளிவு. பொதுவா செவ்வாய் தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னு மக்களாகிய உங்களுக்கு தெரிந்தவரை பார்த்தீங்கன்னா, லக்னத்திலிருந்து 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த இடத்துலலாம் செவ்வாய் பகவான் இருந்தா அது செவ்வாய் தோஷம். அந்த செவ்வாய் தோஷம் பார்த்தீங்கன்னா நிறைய திருமண தடையையும் வாழ்க்கை பிரச்சனைகளையும் உருவாக்கும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது. இது உண்மைதானா? என்னுடைய அனுபவத்துல செவ்வாய் தோஷம் எப்படி வேலை செய்கிறது அப்படின்றத பத்தி இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர போகிறேன். பொதுவா தோஷம் அப்படின்னா அதற்கு பொருள் என்னன்னா, கிரகங்கள் பலகீனம் அடையிறதை தான் நாம என்ன சொல்றோம்னா தோஷம்னு சொல்றோம். அப்போ ஒரு கிரகத்திற்கு அதனுடைய எதிர்கிரகத்தின் பார்வை இருக்கும் பொழுது இதனுடைய சக்தி குறையும். அப்போ இந்த கிரகம் கொடுக்கக்கூடிய பலன்களை என்ன பண்ண முடியாதுன்னா கொடுக்க முடியாதது அப்படின்றத தான் நாம தோஷம்னு சொல்லி, அந்த பாதிப்படைந்திருக்கக்கூடிய கிரகத்திற்கு உரிய ஆலயங்கள் எல்லாம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் செல்லுகின்ற பொழுது அந்த கிரகம் பலம் அடைந்து அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை தருவார் அப்படின்றது தான் அதுல இருக்கக்கூடிய யதார்த்தமான ஒரு உண்மை. அப்போ செவ்வாய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவரை தான் மங்களக்காரகன் அப்படின்னு சொல்றோம். மங்கள நிகழ்வுகள் அனைத்துக்குமே அவர் தான் என்னவாகிறார்னா அதிபதியாக வருகிறார். அப்போ செவ்வாய் தோஷம் எப்படி ஒரு காலகட்டத்தில் திருமண தடையை தந்திருக்கிறது அப்படின்னு நம்ம கவனித்து பார்த்தோம்னா, செவ்வாயை நம்ம பலத்திற்கு வீரத்திற்கு அதிபதித்துவமாக சொல்கிறோம். அப்போ இவருக்கு ஆப்போசிட் கிரகம் யார் அப்படின்னா சனி பகவானும் KETHU பகவானும். சனி பகவானும் KETHU பகவானுடைய பார்வையும் செவ்வாய் பகவானுக்கு இருக்கின்ற பொழுது என்ன நிகழும் அப்படின்னா, செவ்வாய் கொடுக்கக்கூடிய எதையுமே என்ன பண்ண முடியாதுன்னா கொடுக்க முடியாது. அப்ப அங்க என்ன பிரச்சனை நடக்கும் அப்படின்னா, அவர்களுடைய உடல் பலகீனம், அதாவது ரத்தத்தினுடைய அந்த தன்மை என்ன பண்ணிருக்குன்னா பாதிக்கப்பட்டிருக்கும். இதனால் அவங்க புத்துணர்ச்சியாக ஒரு உடல் ஆரோக்கியத்தோட என்ன பண்ண முடியாதுன்னா இருக்க முடியாது. அப்போ திருமணத்திற்கும் செவ்வாய்க்கும் ரத்தத்திற்கும் தாம்பத்தியத்திற்கும் தொடர்பு இருக்கிறதுனால இது சார்ந்த பிரச்சனைகள்ல அவங்களுடைய மனநிலை என்னாகி இருக்கும்னா பலகீனமாகி இருக்கிறதுனால அவங்களால திருமண காரியத்திற்கு என்ன பண்ண முடியாதுன்னா தயாராக முடியாது அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. அப்போ செவ்வாய் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாயோடு KETHU தொடர்பு இருக்கிறது அப்படின்னா அந்த செவ்வாய்க்குரிய உறுப்புகள்ல பிரச்சனை ஆகி இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். செவ்வாய்க்குரிய உறுப்புகள் என்ன அப்படின்னா கண் புருவம், பல். இது வந்து நாம விஷுவலா கண்ணால பார்க்கக்கூடிய உறுப்புகள். அப்போ இந்த பல்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான இடைவெளி இருக்கிறது. இது வந்து செவ்வாய் KETHU சேர்க்கை. அல்லது கண் புருவத்தில் வெட்டோ தழும்போ அல்லது கண் புருவம் முடி இல்லாமல் இருப்பது, இது வந்து செவ்வாய் KETHU வினுடைய இயல்பான வெளிப்பாடு. அடுத்து செவ்வாயை சனி பார்த்தால் என்ன நடக்கும்னா, சனி அப்படின்றது அதிக தேய்மானம் அடைதல் அப்படின்னு அதற்கு பொருள். அப்போ ஒரு பெண்ணுடைய பல் அதிகப்படியாக சொத்தையாக மாறுறதை நாம எடுத்துக்கலாம். வயிறு புண் இருக்கிறத நாம எடுத்துக்கலாம். அப்போ இது ஆண் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவர்களுடைய உடம்புல ஏதாவது ஒரு வழியில என்ன ஆகும்னா முகத்துல ஒரு பெரிய தழும்பு இருக்கும். அதே மாதிரி வந்து கால் மூட்டுல தழும்பு இருக்கும். குறிப்பா ஆண்களுக்கு இந்த வயிற்று புண் பிரச்சனையிலிருந்து அவர்கள் விடுதலையே ஆக முடியாது. பல்ல வந்து அதிகமா கரைப்படிதல், பல்லு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இது எல்லாமே ஆண்களுக்கு செவ்வாய் தோஷம் பாதித்திருக்கிறதினுடைய விளைவு. அப்போ இந்த இடத்துல பல், கண் புருவம், வயிறு இது மூன்றிலையுமே உபாதை இருக்கிற எந்த ஒரு ஆணும் பெண்ணும் திருமண வாழ்க்கைய ஒரு தகுதியா நிம்மதியா ஓட்டிக்கிறதுல பிரச்சனை இருக்கிறதுன்றதான் செவ்வாய் தோஷம் நமக்கு சொல்லுது. அப்ப இந்த செவ்வாயை நம்ம பலப்படுத்தணும் அப்படின்னா இந்த செவ்வாய்க்கு குருவினுடைய பார்வையோ சுக்கிரனுடைய பார்வையோ நாம செயற்கையான முறையில வர வைக்கணும். அப்ப செவ்வாய் பகவான் பலமா நமக்கு வேணும் அப்படின்னா அதற்கு உரிய இறைவன் செவ்வாயினாலே நெருப்பு கிரகம் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். அப்போ நெருப்புத்தன்மை அதிகமாகணும் அப்படின்னா இந்த செவ்வாய் பாதித்த யாருக்குமே காரம் பிடிக்காது, மசாலா உணவுகள் வந்து சுத்தமாக பிடிக்காது. அதே மாதிரி இதெல்லாம் சாப்பிடவும் முடியாது. ஏன்னா செவ்வாய் பாதித்திருந்தா அதுக்குரிய உறுப்புகள் எல்லாம் அஃபெக்ட் ஆகியிருக்கும் இல்லையா? இந்த பலமான நான் வெஜிடேரியன்ஸ் இதிலெல்லாம் என்ன பண்ணாதுன்னா பெருசாக மோகங்கள் வந்து என்ன பண்ணாதுன்னா இருக்காது. இதெல்லாம் செவ்வாய் பலகீனமாக தோஷமடைந்திருப்பவரினுடைய அறிகுறிகள். இதை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கவங்க வேற, இதை சாப்பிட்டாலே எனக்கு நோய் வந்து நான் பாதிப்படைஞ்சிடுறேன்னு சொல்றவங்களுக்கு தான் செவ்வாய் தோஷத்தினுடைய உச்சபட்சமான ப்ராப்ளம் இருக்குன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ இதை பேலன்ஸ் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உணவுப் பொருள் செரிக்கிறதுலயே உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பலகீனம் அடைந்திருக்கிறார் என்பது மட்டுமே உண்மை. இதை சரி பண்ற பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குன்னா பழனி ஆண்டவனிடம் இருக்கிறது.
ஸோ அந்த பழனி ஆண்டவன் நவபாஷான சிலை உடையவர். செவ்வாய் தோஷத்திற்கு பரிகாரமான மகரிஷி போகர் மகரிஷி. அப்போ இந்த இடத்துல பழனி ஆண்டவனுடைய அந்த நவபாஷான சிலையினுடைய தரிசனமும் அங்கு அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அபிஷேக சந்தனமாக இருக்கட்டும், அபிஷேக பொருளா இருக்கட்டும், அந்த இறைவனை பார்த்து அந்த அர்ச்சனை குங்குமமாக இருக்கட்டும், அர்ச்சனை பிரசாத விபூதியாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு வழியில ஒரு 8 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து பழனி ஆண்டவனை தரிசித்தாலே செவ்வாய் தோஷம் நிச்சயமா சிறப்பாயிடும். நல்லா கவனிச்சு பாருங்க. செவ்வாய் வந்து அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜாதகர்களுடைய உடம்புல நம்ம சொல்லுவோம் இல்லையா, சூரிய நாடி சந்திர நாடி. இவங்களுக்கு எப்போதுமே சூரிய நாடி தான் இயங்கிக்கிட்டே இருக்கும். சந்திர நாடி என்ன பண்ணாதுன்னா இயங்கவே இயங்காது. அதாவது இடது பக்க நாசி வேலை செய்யாது. அப்போ பழனி ஆண்டவனை மலையேறி ஒரு 8 வாரம் கரெக்டா தரிசனம் பண்ணி அங்க நீங்க கரெக்டா பெருமாள் கிட்ட நீங்க வேண்டும் பொழுது உங்க செவ்வாய் பேலன்ஸ் ஆகியிருக்கிறத நீங்க கண் கூட பார்ப்பீங்க. இப்போ திருமணமாகி நிம்மதி இல்லாம இருப்பவங்க, திருமணமாகியும் கணவன் மனைவிக்குள்ள பிரிவு இருப்பவங்க, நீங்க சொல்ற அறிகுறி எல்லாமே எங்களுக்கு அப்படிதான் இருக்கு, நாங்க பண ரீதியாகவும் பாதிக்கப்படுறோம், குடும்ப ரீதியாகவும் பாதிக்கப்படுறோம், வாழ்க்கை ரீதியாகவும் பாதிக்கப்படுறோம்னா இதற்கு தீர்வு வந்து பழனி முருகன் கையில். அதற்கு பிறகு தொடர்ந்து செய்யக்கூடிய உங்க பிரார்த்தனையினுடைய நம்பிக்கையின் கையில் இருக்கிறது என்பதுதான் உண்மையானது. எனக்கு கால் முடியல, கை முடியல, மலை ஏற முடியல அப்படிலாம் சொல்லக்கூடாது. பழனிமலை ஆண்டவனை மலையேறி தரிசித்து பாருங்கள். காலிலிருந்து தலை வரையிலும் என்னாகும்னா சூரிய நாடி சந்திர நாடி பேலன்ஸ் ஆகி அவர் அங்கே அப்படியே நிம்மதியாக பார்க்கும் பொழுது செவ்வாய் பகவான் பயங்கரமாக ஆக்டிவேட் ஆகி உங்களுக்குள்ள ஒரு சுறுசுறுப்பு வந்து சோம்பேறித்தனம் இல்லாத நிலை என்றைக்கு மாறுகிறதோ அன்னைக்கு உங்கள் உடம்புல செவ்வாய் என்ன ஆகிட்டாரு, பேலன்ஸ் ஆகிட்டாருன்னு அர்த்தம். அன்றையிலிருந்து நீங்கள் திருமணத்திற்கு வந்து அஸ்த நட்சத்திரத்தில் முதல் முதலாக பெண் பார்க்க தொடங்கும் பொழுது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கிறத கண்கூடா பார்ப்பீங்க. அதே போல் உங்கள் உணவுல என்ன பண்ணிக்கிறீங்கன்னா நிறைய துவரை சம்மந்தப்பட்ட உணவுகளை என்ன பண்ணிக்கோங்கன்னா அதிகமாக எடுத்துக்கோங்க. எப்பொழுதுமே செவ்வாய் வந்து பேலன்ஸ்டாக இருக்க விநாயக பெருமானிடம் தோப்பு கரணம் கரெக்டாக போடுங்க. இதெல்லாம் செவ்வாயை பேலன்ஸ் பண்ணி உங்களை மிகப்பெரிய நிலைக்கு மாற்றும். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக கடைபிடித்தாலே பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் திருமண வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை கொண்டு வந்து நிறுத்த முடியும். அதனால் இந்த எளிமையான பரிகாரத்தையும் செவ்வாய் தோஷம்னா என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்படுங்க. இன்னும் ஒரு மிக முக்கியமான குறிப்பு, இந்த செவ்வாய் தோஷம் இயற்கையிலேயே வாஸ்துல எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வெரி சிம்பிள். உங்கள் வீட்டினுடைய தெற்கு பகுதி, அதாவது சமையலறை, படுக்கையறை, இதை இரண்டிற்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த மத்தியம பகுதி தெற்கு பகுதியாக இருந்து அதில் நீங்கள் கழிவுநீர் தொட்டியோ கழிவறையோ அமைக்கிற பட்சத்தில் அந்த தெற்கு மத்தியமத்தில் நீங்கள் வடக்கு பார்த்து ஒரு சிறிய பூஜை அறை வந்து பார்த்தீங்கன்னா வடக்குல துவாரம் வைத்து கிழக்கு பார்த்து பூஜை அறை வச்சிருக்கீங்கன்னா, அதாவது நிறைய பேர் என்ன தப்பு பண்றாங்கன்னா, வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்த வீட்டில் இருப்பவர்கள் சமையல் அறைக்கும் படுக்கை அறைக்கும் நடுவுல கழிவறை போட்டுடுறாங்க. இது மொத தப்பு. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அந்த இரண்டு பகுதிக்கு மத்தியமத்துல வடக்கு பார்த்த ஒரு ஓப்பன் வச்சு சின்ன ரூமா போட்டு கிழக்கு பார்த்து ஒரு பூஜை அறை வச்சிடுறாங்க. இது இரண்டு விஷயமுமே மிகப்பெரிய தவறு. இந்த வீட்டில் செவ்வாய் வந்து பாதிப்படைஞ்சிருக்கிறத நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். நான் சொன்ன அறிகுறியெல்லாம் வாஸ்துல இந்த எஃபெக்ட் இருந்தாலும் அந்த வீட்டில் கட்டாயமா என்ன பண்ணுன்னா நடக்கும். அதனால அதையும் ஆலோசனை செய்து கொஞ்சம் திருத்திக் கொள்வது நல்லது. மேலும் ஒரு அடுத்த நல்ல அனுபவ பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.